Hi friends, welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி எலும்பு குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு குண்டுக்கரண்டி அளவு குக்கிங் ஆயிலை ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சோடனே 15 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அதோட ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இது தனி மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை கிலோ அளவு எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்குவோம். 2 பெரிய தக்காளி பழம், 3 பச்சை மிளகா இதோட சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இது மாதிரி நல்லா அது மிக்ஸ் ஆகி வரும். கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கையில் ஒரு குண்டு கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்குவோம்.
தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். தயிர் சேர்த்தா குருமா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எலும்பெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து நல்லாயிருக்கும். இதோட 2 டீஸ்பூன் நிறையா மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம்.
நண்டு வடை கேட்டா தரது.
நல்லா கொதித்து வேகும்போது ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த குழம்பு ஈஸியாக 5 நிமிஷத்தில் வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அது வரையும் குக்கரை இப்படி பரட்டி மூடி வச்சுக்குவோம். ஒரு சின்ன தேங்காய் மூடி எடுத்து ஒரு அரை மூடி அளவு தேங்காயை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம். இது ஒரு 4-5 விசில் நல்லா வரட்டும், வேகட்டும். இப்போ 5-6 விசில் வந்துருச்சு, ஆவிலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்ப்போம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிடுவோம். இப்போ எலும்பு நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதோட சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சக்கையாக இருந்தால் அதை எடுத்துக்கலாம். ரொம்ப சக்கையாக இருந்தால் குழம்பு கொத கொதன்னு தெரியும். அதனால் இந்த மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கோங்க.
புழிஞ்சு சேர்க்கும்போது சக்கை பூரா வந்துருச்சு. நல்லா இப்படி கிளறி விட்டுருவோம். இது ஒரு 2 கொதி கொதிக்கட்டும். இப்போ உப்புலாம் போதுமானு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இந்த குழம்புல சேர்க்குறதுக்காண்டி ஒரு முருங்கைக்காயும் 4 கத்திரிக்காயும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்குவோம். இது ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கி வைக்க வேண்டியது. எலும்பு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா செட் ஆயிடுச்சு. எலும்பு குருமா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எலும்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, சாதம், இடியாப்பத்தோடு சாப்பிட ஏற்ற காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.